குலசாமி கோவிலுக்கு போனால் வணங்க வேண்டிய ஐந்து இடங்கள் என்னங்க? குலசாமி கோவிலில் எந்த இடத்த வணங்கினா என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு அறியாத ஒரு சில பேருக்கு நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேங்க. குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது எப்படி சொல்றதுன்னா, சக்தி வாய்ந்த இருப்பிடம். நம்மளை அணுதினமும் அணு நொடியும் காத்து கொடுக்கிற இருப்பிடம் தான் நம்ம குலதெய்வத்தோட எல்லை. குலதெய்வத்தோட இருக்கிற இடம், வாழ்கிற இடம், வாழ்ந்த இடம். சரிங்க. அந்த குலதெய்வ எல்லையில நாம கோவிலுக்கு உள்ள போகும்போது நாம வணங்க வேண்டிய, மறக்காமல் வணங்க வேண்டிய ஐந்து இடங்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. முதல்ல குலதெய்வ கோவிலுக்கு உள்ள போகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய கால் கைகளை கழுவிட்டு தான் போகணும். ஒரு சில பேர்லாம் வேகமாக வந்துட்டு குலசாமி கோவிலுக்கு உள்ள போயிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. கால் கை தண்ணி இல்லைங்க, என்ன பண்றது அப்படின்னா, தண்ணீர் வசதி இல்லாட்டினாலும் பக்கத்துல தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னாலும் கால் கை தண்ணியே இல்லைன்னா ஒரு சொட்டு தண்ணீர் நாம கொண்டு போகிற தண்ணியிலையாவது நம்ம தலையில தொளிச்சுட்டு தான் கோவிலுக்கு உள்ளே போகணும். அப்படி தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா கால் கையை கழுவிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போகும்போதேவும் அந்த நிலவாசல் இருக்கு பார்த்தீங்களா, குலசாமி எல்லையோட நிலவாசல். பெரிய கோவிலுக்கெல்லாம் முன்னாடி பெரிய நிலமாலை சாத்துவாங்க. அந்த இடத்த தொட்டு கும்பிட்டு உள்ளே போகணும். அப்படி போனீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்காது. குலதெய்வத்தோட அருள் பார்வை முழுவதும் நமக்கு கிடைக்கும். சரிங்க. தொட்டு கும்பிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே ஒவ்வொரு குலதெய்வ எல்லையிலையும் ஆதியில உருவான இடம் அப்படின்னு ஏதாவது ஒரு இடம் இருக்கும். கன்னி மூலையா இருக்கும், கருவறையா இருக்கும். முதல்ல நாம் அந்த இடத்துக்கு தான் போகணும். அந்த இடத்துல போய் அந்த ஆதியில உருவான எல்லை இருந்துச்சு அப்படின்னா அந்த எல்லையில தெய்வத்தை நாம வணங்குறது ஒண்ணு. சரிங்க. ரெண்டாவது, குலதெய்வத்துக்கு ஒவ்வொரு எல்லைகள்ல ஆயுதமா இருக்கும், ஆபரணமா இருக்கும், திருவுருவ சிலையா இருக்கும். இல்லை அப்படின்னா வெறும் ஒரு சின்ன ஒரு திட்டு மாதிரி கட்டி வச்சு வணங்குவாங்க. நாம அந்த ஆயுதமாக இருந்தாலும், அந்த ஆபரணங்கள் ஆபரண பெட்டியாக இருந்தாலும், திருவுருவ சிலையாக இருந்தாலும், நம்ம அந்த ஆயுதத்துக்கு பக்கத்துல போனாலே, அந்த ஆபரண பெட்டிக்கு பக்கத்துல போனாலே, திருவுருவ சிலைக்கு பக்கத்துல போனாலே நம்மளுடைய உடம்புல ஒரு மாற்றம் தெரியும். அந்த தெய்வத்தை நாம உணர்வோம். அந்த எல்லையில நாம ரெண்டாவது நாம வணங்கணும். முதல்ல அந்த ஆதியில உருவான எல்லை, ரெண்டாவது திருவுருவ சிலையா ஆயுதமா அப்படிங்கிற மாதிரி, மூணாவது ஈசானி மூலை. கன்னி மூலை, ஈசானி மூலை, இந்த ரெண்டையும் மறக்கவே கூடாதுங்க. கன்னி மூலையில போய் நீங்க ஒரு தொட்டு கும்பிட்டு நீங்க வணங்குறீங்க, ஒரு விளக்கு போடுறீங்க அப்படின்னா ஈசானி மூலையிலையும் வந்து தொட்டு கும்பிட்டாவது நாம வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரிங்க. இது மூணாவது. நாலாவது, அந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு சில காவல் தெய்வங்கள் இருப்பாங்க. காவல் தெய்வங்கள் எப்படின்னா அந்த தெய்வத்துக்கு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கும். கோயிலுக்கு உள்ள போகும்போதே வந்து வெளியே ரெண்டு தெய்வம் இருக்கும், இல்லைன்னா ஒரு தெய்வம் இருக்கும். ஆண் தெய்வமா இருக்கும், பெண் தெய்வமா இருக்கும். அந்த தெய்வத்தை நாம மறக்காம வணங்கணும். ஏன் அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லை இருப்பிடத்தை காத்து கொடுக்குற தெய்வம். அந்த அந்த தெய்வங்களை மீறித்தான் எதுவா இருந்தாலும் உள்ள நுழைய முடியும். அதே சமயம் எதுவா இருந்தாலும் வெளியே வர முடியும். அது நாலாவது, அந்த காவல் தெய்வங்களை மறக்காம நாம வணங்கணும். சரிங்க. அஞ்சாவது, பெரிய தலைமை தெய்வம் இருந்தாலும் நம்ம போன உடனே நம்ம ஆதியில வணங்கி தலைமை தெய்வத்தை நாம வணங்கிடுவோம். வணங்கினாலும் அந்த எல்லையில ஒரு சில குழந்தை தெய்வங்கள் குழந்தை தெய்வங்கள் ஏதாவது சப்த கன்னிகளோ அல்லது அந்த சப்திக சப்தகன்னிகளை காக்கிற லாட சன்னாசியோ அல்லது அக்னி வீரபத்திரனோ அந்த குழந்தை தெய்வங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை தெய்வங்களை மறக்காம வணங்கி வரணும். ஏன்னா ஒரு சில எல்லைகள்ல இருபத்தோரு தெய்வங்கள் இருக்கும். இருபத்தோரு தெய்வங்கள்ல சப்தகன்னிகள் இருக்கும், இல்லைன்னா ஒரு சில குழந்தை அம்சமாக ஒரு சில தெய்வங்கள்லாம் இருக்கும். ஏன் குழந்தை தெய்வத்தை நாம நம்ம கண்டிப்பா வணங்கி வரணும் அப்படின்னா, குழந்தை தெய்வங்கள் வந்து எப்படின்னா கோபம் கொள்ளும், சீக்கிரம் கோவிச்சுக்கிறோம். பாரு, என்னை வந்துட்டு என்னைய வணங்காம எனக்காக ஒரு விளக்கு கூட ஏத்தாம எனக்காக ஒரு சூடம் கூட பொருத்தாம என் பிள்ளை என் என் குலமக்க போகுதே அப்படின்னு அந்த குழந்தை தெய்வமா இருக்கிற தெய்வங்கள் வந்து கொஞ்சம் கோவிச்சுக்கிறோம். அதனால சொல்றேன், குழந்தை தெய்வங்கள் இருந்தால் அந்த தெய்வங்களை மறக்காம வணங்கி வரணும். சரிங்க, இதெல்லாம் செஞ்சுட்டோம். கோவிலை விட்டு நாம வெளியே வருவோம் பாத்தீங்களா? எல்லாம் சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு படையல் கொடுத்து நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியலையா, ஒரு சூடத்தை கூட பொருத்திட்டு நாம வணங்கி வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வெளியே வந்து கோவில் சாத்துறாங்க, கோவில் அடைக்கிறாங்கன்னா தேவையில்ல, அடைக்கலைன்னா தேவையில்ல. கோவில் அடைக்கிறாங்க அப்படின்னா கோவில் அடைச்சிட்டு வெளியே வந்து ஒரு சூடத்தை அந்த வாசல்ல ஒரு சூடத்தை பொருத்தி தொட்டு கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு வர்றது மிக மிக சிறப்புங்க. இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா இந்த விஷயங்கள்ல ஆயிரம் உள்ளர்த்தங்கள் இருக்கு, உள்ள அர்த்தங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த விஷயங்களை நாம சரியா செஞ்சோம் அப்படின்னா எதற்காக நம்மளுடைய குலதெய்வத்தை போய் நம்மளுடைய கோரிக்கையை நாம முன்வைக்கிறோமோ அது பரிபூரணமா நிறைவேறும். பரிபூரணமா சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த தெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும். அருளாசி அருட்பார்வை நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதனால அன்பர்கள் உங்க குலசாமி கோயிலுக்கு போகும்போது மறக்காதீங்க. முதல்ல தண்ணீர் இருந்தா கை காலை கழுவிட்டு உள்ள போங்க. உள்ள போகும்போதே அந்த நில வாசப்படியை தொட்டுட்டு தொட்டு கும்பிட்டு போங்க. உள்ள போனி கன்னி மூலையும் ஈசானி மூலையும் மறக்காம வணங்குங்க. அந்த காவல் தெய்வங்களை மறக்கவே மறக்காதீங்க. குழந்தை தெய்வம் இருந்தாலும் அந்த தெய்வங்களையும் மறக்காம நீங்க வணங்கி வரணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம கோவிலை விட்டு வெளியே வரும்போது ஒரு சூடத்தையாவது பொருத்தி அந்த அடைத்த அந்த அந்த ஆலயத்துக்கு பெரிய ஒரு கும்பிடை போட்டு அந்த சூடத்தை பொருத்தி நீங்க வெளியே வரணும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.